சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏடிஎம் கார்டு இருந்தால் போதும், பிஎஃப் பணத்தை எடுப்பது இவ்வளவு ஈஸியா? EPFO விதிமுறையில் அதிரடி மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். யூபிஐ மூலம் பிஎஃப் திரும்ப பெற அனுமதிக்கும் இந்திய தேசிய கட்டண கழகத்தின் அதாவது என்பிசிஐ பரிந்துரைக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு செயலாளர் சுமிதா தேவரா செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார். ஓய்வூதிய அமைப்பான ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதாவது EPFO சுமார் ஏழு கோடி உறுப்பினர்களுக்கு விரைவில் ஒரு பெரிய நிவாரணம் கிடைக்கப் போகிறது. உண்மையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு விரைவில் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம் அதாவது யூபிஐ மற்றும் ஏடிஎம் மூலம் நிதி எடுக்கும் வசதியை தொடங்கும். EPFO ஏற்கனவே இந்த இரண்டு வசதிகளிலும் செயல்பட்டு வருகிறது. இந்த இரண்டு அம்சங்களும் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு உழைப்பு மற்றும் உரிமைகோரல் செயல்முறையில் முன்னேற்றம், செயல்திறன் மற்றும் பரிவர்த்தனைகளில் எடுக்கும் நேரத்தில் குறைப்பு ஏற்படும். இந்த வசதி எப்போது தொடங்கும்? இந்தியாவில் சில்லறை கட்டணம் மற்றும் தீர்வு அமைப்பான இந்திய தேசிய கட்டண கழகத்தின் அதாவது என்பிசிஐ பரிந்துரைக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு செயலாளர் சுமிதா தேவரா செவ்வாய் அன்று தெரிவித்தார். செய்தி நிறுவனமான ஏஎன்ஐக்கு அளித்த பேட்டியில் செயலாளர் கூறினார். மேலும் ரூபாய் ஒரு லட்சம் வரை பணம் செலுத்தும் வசதி மே மாத இறுதி அல்லது ஜூன் மாதத்திலிருந்து உறுப்பினர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதியை அணுகுவதில் ஒரு மாற்றத்தை அனுபவிப்பார்கள் என்று அவர் தனது அறிக்கையில் தெரிவித்தார். அவர்கள் யூபிஐ மூலம் தங்கள் பிஎஃப் கணக்கு இருப்பை காண முடியும். மேலும் தானியங்கி அமைப்பின் கீழ் உடனடியாக ரூபாய் ஒரு லட்சத்தை செலுத்த முடியும். இது தவிர பரிமாற்றத்திற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த வங்கி கணக்கையும் தேர்வு செய்ய முடியும் என்று அவர் மேலும் கூறினார். கல்வி, வீட்டுக்கான நிதி, திருமணம் ஆகியவற்றிற்கு பணம் எடுக்கும் விருப்பம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் இந்த நேர்காணலில் மேலும் கூறினார். EPFO அதன் செயல்முறையை டிஜிட்டல் மயமாக்க பல முக்கியமான மாற்றங்களை செய்துள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். பணம் எடுக்கும் செயல்முறையை எளிதாக்க நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தரவுத்தளங்களை ஒருங்கிணைத்துள்ளது. கோரிக்கை செயல்முறை வெறும் மூன்று நாட்களாக குறைந்துள்ளது. இதன் மூலம் இப்போது தொண்ணூற்றி ஐந்து சதவீத கோரிக்கைகள் தானியங்கி மயமாக்கப்பட்டுள்ளன. மேலும் அதை இன்னும் எளிதாக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் ஏழு கோடி உறுப்பினர்களுக்கு பெரிய நிவாரணம் கிடைக்கும். தற்போது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதாவது EPFO உறுப்பினர்கள் யூபிஐ அல்லது ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்க முடியாது என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். இந்த வசதியை ஒரு முறை தொடங்கினால் ரெண்டு முதல் மூன்று நாட்கள் பிஎஃப் திரும்ப பெறுவதற்கான நேரம் சில மணி நேரங்கள் அல்லது நிமிடங்களாக குறைக்கப்படும். இது ஏழு கோடி உறுப்பினர்களுக்கு பெரிய நிவாரணத்தை அளிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.